ஸோ இந்த இந்துமதி பேஷண்ட் வந்து 12ஆம் தேதி, இந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காலையில் 7:30 மணிக்கு சாப்பிட்ருக்குறாங்க. அப்புறம் ஒரு 9:30 மணிக்கு வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 12 மணிக்கு இங்கே வராங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து ரிப்போர்ட் டெஸ்ட் பண்ணாக்கா தெரியாது. இந்த ரெட்டால் பேஸ்ட்டில் வந்து உங்களுக்கு யூஸ்வலாக வந்து 72 ஹவர்ஸ், அதாவது மூன்றாம் நாள் தான் இதனுடைய தாக்கமே தெரிய ஆரம்பிக்கும். பட் ஃபஸ்ட்டு நாள் கொஞ்சம் அப்படியே தான் இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பிளாஸ்மஃபெரிசிஸும் பண்ணல. சரி வெயிட் பண்ணி, ஏன்னா உடனுக்குடன் பார்த்துட்டாங்களே, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ட்டு. பட் திடீர்னு பார்த்தா சாயந்தரம் பார்த்தீங்கன்னா காமால வந்துடுச்சு. ஸோ இவங்களும் கொஞ்சம் டல்லானாங்க. அப்புறம் கொஞ்சம் மயக்கம் வருது அப்படின்னு சொன்னதுனால இமீடியட்டாக நாங்களும் வந்து பிளாஸ்மஃபெரிசிஸ் நைட்டோட நைட்டாக நாங்கள் வந்து இந்த பிளாஸ்மஃபெரிசிஸ் நைட்டு 2 மணிக்கு வந்து நான் இவங்களுக்கு பிளாஸ்மஃபெரிசிஸ் எடுத்தோம், எமர்ஜென்சியாக எடுத்தோம். ஸோ மறாத நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சோர்ந்து போய் என்னால் பேசக்கூட முடியல, பேச முடியல அப்படின்றாங்க. மூச்சு வாங்குதுன்னாங்க. மூச்சு வாங்கினாவே கொஞ்சம் ரொம்ப டேஞ்சர். ஸோ இதனால் என்ன பண்ணோம், அப்புறம் கவுன்சிலிங் ரூமில் உட்கார வச்சு அட்டண்டர்ஸ்லாம் உட்கார வச்சு இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், பட் மூச்சு வாங்கினாவே ரொம்ப கஷ்டங்க, திடீர்னு எந்த நேரம் வேணால் வென்டிலேட்டர் போட வேண்டியதாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம பண்ணுற ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதனுடைய பிரதிபலன் எப்படி இருக்குன்னு நாங்கள் கொஞ்சம் ஆவலுடன் நாங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு வாங்குச்சு, அப்படியே காமால வந்து 3 மில்லிகிராமுக்கு போச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னு தெரியல எங்களுக்கு, அந்த காமால அப்படியே குறைய ஆரம்பிச்சிடுச்சு. 3 இருந்தது 1.6 வந்துச்சு. இது எப்படி சாத்தியம்? யூஸ்வலாக வந்து இந்த பிளாஸ்மஃபெரிசிஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணவங்களுக்கு அப்படியே கப கப கபன்னு ரைஸ் ஆகிட்டு போகும். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன ஒரு தெய்வீக சக்தி மருத்துவம்னு நாங்கள் கண்டிப்பாக சொல்ல முடியும். இந்த பேஸ்ட் சாப்பிட்டு எத்தனையோ பேர் எங்கள் கண்ணு முன்னாடி இறந்து போகிறாங்க. சில பேர் லேட்டாக வராங்க, அவங்கள வந்து காப்பாற்ற முடியாமல் போகுது. ஸோ அதுவே வந்து எங்களுக்கு இந்த ரேட்டால் பேஸ்ட் வந்தாவே ஒரு மன உளைச்சல் தான் எங்களுக்கு. ஸோ பிழைப்பாங்களா இல்லையான்றது கடைசி வரைக்கும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. பட்டு இந்த காமால குறைஞ்சது வந்து ஏதோ ஒரு பெரிய தெய்வீக சக்தி. வராத நாள்லாம் சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நடக்கக்கூட மாட்டாங்க. ஸோ பாத்ரூம் கூட போக முடியாத அளவுக்கு தலை சுத்தல் இதெல்லாமே இருந்தது. இருதய துடிப்பு மாறுபட்டு இருந்தது. ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்து அதை கரெக்ட் பண்ணி இதுன்னு அப்புறம் இவங்க எந்திரிச்சு உட்காந்து நான் நல்லா இருக்கேன் சார், நான் சாப்பிட்ட உடனே எனக்கு மயக்கமெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னாங்க. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம் ஆயிடுச்சு. நீங்கள் எங்கம்மா போய் வேண்டுனீங்க அப்படின்ட்டு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க அவங்க நம்ம அம்மன் ஆலய பீடம் அருள்வாக்கு சொல்லும் காட்டாற்றம் அங்கே போய் நாங்கள் வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னு கண்டிப்பாக அந்த தெய்வீக சக்தி தாம்மா உங்களை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு சொல்லி நான் சில நேரம் மெடிக்கல் மிராக்கல்னு சொல்கிறோம். ஸோ மெடிக்கல் மிராக்கல்ன்றதை விட நடக்கும் சில இதெல்லாம், சில கேஸு முடியவே முடியாத வீட்டுக்கு எட்டுன்னு போகணும், அவன் டபார்னு மறாத நாள் எந்திரிச்சு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவான், அதுன்றவான். ஸோ அதெல்லாம் வந்து எல்லாம் ஒரு தெய்வீக சக்தி இருக்கணும். ஸோ அதைத்தான் நாம் எல்லாரும் நம்ப வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.